வணக்கம் மக்களே. புதுசு புதுசா பிரச்சனையை கிளப்புறாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இங்கிலாந்து மட்டும் என்ன இழிச்சவாயா, இந்தியாவுக்கும் தண்டனை கொடுங்க அப்படின்னு ஐசிசிவே சாடி பேசியிருக்காரு மைக்கேல் வாகன். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய cricket அணி இங்கிலாந்து மண்ணுல 5 போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பையில விளையாடி வராங்க. அந்த தொடருடைய முதல் போட்டியில 5 சதங்கள் அடிச்சும் இந்தியா பரிதாபமா தோத்து போனாங்க. ஆனா ரெண்டாவது போட்டியில பர்மிங்ஹாம் மைதானத்துல முதல் முறையா 336 ரன்கள் வித்தியாசத்துல வென்ற இந்தியா தக்க பதிலடி கொடுத்து தொடரையும் சமன் செஞ்சாங்க. இருந்தாலும் லார்ட்ஸ் மைதானத்துல நடைபெற்ற மூன்றாவது போட்டியில 22 ரன்கள் வித்தியாசத்துல இந்தியாவை போராடி இங்கிலாந்து தோற்கடிச்சாங்க. இதனால 2-1 அப்படின்ற கணக்குல இங்கிலாந்து மீண்டும் தொடர்ல முன்னிலை பெற்றாங்க. இன்னொரு புறம் 193 ரன்களை சேஸ் பண்ண களமிறங்கிய இந்திய அணிக்கு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் யாருமே அரை சதம் கூட அடிக்கல. அதனால டெய்லண்டர்களுடன் சேர்ந்து ரவீந்திர jadeja 61 ரன்கள் எடுத்தோ இந்தியாவால தோல்வியை தவிர்க்க முடியல. அந்த வெற்றியால 2027 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பை புள்ளி பட்டியல்ல இங்கிலாந்து இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி அசத்தி இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில மூணாவது போட்டியில நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பந்து வீசி முடிக்காத விதிமுறையை வச்சுக்கிட்டு இங்கிலாந்து மீறி இருக்கிறதா ஐசிசி அறிவிச்சிட்டாங்க. அதனால இங்கிலாந்து அணிக்கு அந்த போட்டிக்கான சம்பளத்துல இருந்து 10% அபராதத்தை ஐசிசி தண்டனையா அறிவிச்சிட்டாங்க. அதோட 2027 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியல்ல இங்கிலாந்துக்கு 2 புள்ளிகள் கழிக்கப்படுவதாகவும் ஐசிசி அறிவிச்சிட்டாங்க. அதன் காரணமா இங்கிலாந்து 61.1% புள்ளிகளோட மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில அந்த போட்டியில நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்குள்ள பந்து வீசாம போனதுக்கு ரெண்டு அணிகளுமே காரணம் அப்படின்னு முன்னாள் இங்கிலாந்து கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவிச்சிருக்காரு. அதனால ரெண்டு அணிகளுக்குமே தண்டனை வழங்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. ஆனா இங்கிலாந்து இளிச்சவாயி அப்படின்றது மாதிரி தங்களுக்கு மட்டுமே தண்டனை வழங்கப்பட்டு இருக்கிறதா அவர் ஐசிசியவே சாடியிருக்காரு. இது பற்றி அவர் மேலும் என்ன சொல்லிருக்காருன்னா, இங்க நேர்மை அப்படின்றதே இல்ல, ரெண்டு அணிகளுமே நேர்மையா இருங்க. லார்ட்ஸ் மைதானத்துல ரெண்டு அணிகளுமே நேரத்துக்குள்ள பந்து வீசுறதுல ரொம்ப மோசமா தான் செயல்பட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு அணி மட்டுமே தண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது என்னுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்டதா இருக்கு அப்படின்னு கொந்தளிச்சு பேசியிருக்காரு. இந்திய இங்கிலாந்து அணிகள் மோதிய லண்டன் லார்ட்ஸ் மைதான டெஸ்ட் போட்டியில குறைந்த ஓவர்கள் தான் வீசப்பட்டுச்சு. ஒரு நாளைக்கு 90 ஓவர்கள் வீசப்பட வேண்டும். ஆனா இந்த ரெண்டு அணிகளும் குறைவாதான் ஓவர்களை வீசியிருந்தாங்க. இதுக்கு முன்னாள் cricket வீரர் நாசர் ஹுசைனும் கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. ஒரு நாளைக்கு 90 ஓவர்கள் வீசப்படுவதை நடுவர்கள் உறுதி செய்யணும் அப்படின்னு அவருமே வலியுறுத்தி இருந்தாரு. இந்த நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டியின் போது பேட்டிங் செய்ய இங்கிலாந்து வீரர்கள் தாமதப்படுத்தியதா குற்றச்சாட்டும் இருந்துச்சு. குறிப்பா மூன்றாவது நாள் இறுதியில இங்கிலாந்து அணி வீரர்கள் ஓவர்களை எதிர்கொள்ள தாமதப்படுத்தியதா இந்திய அணி வீரர்கள் குற்றம் சாட்டி மோதலையும் ஈடுபட்டிருந்தாங்க. அதனாலதான் இந்த போட்டி 5 நாள் முடிவடைறதுக்குள்ளேயே மூன்றாவது செஷன்ல போட்டி முடிஞ்சிருச்சு. இதுல இங்கிலாந்து அணி 22 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றுட்டாங்க. இதுக்கு கண்டனம் தெரிவிச்சுதான் மைக்கேல் வாகன் பேசியிருக்காரு. கொடுத்தா ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும், இல்லனா கொடுக்கவே கூடாது, இங்கிலாந்து மட்டும் என்ன இழிச்சவாயா அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு மைக்கேல் வாகன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.